இந்த சமயம்தான் எனக்கு துன்பத்தை தந்ததுன்னார். எந்த சமயமும் இந்த துன்பத்தை வச்சுக்கோன்னு கொடுக்கறது கிடையாது. கடவுளுக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லையா? உட்கார்ந்துட்டு இந்தா இதை நீ வச்சுக்கோ, இந்தா இதை நீ வச்சுக்கோ, இதை நீ வச்சுக்கோ. நாம் செய்கிற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நமக்கு ஜென்மாந்திர தொடர்பின் அமைப்பினால் வருவது இன்பமும் துன்பமும். நீங்க இன்பத்தையோ சரி துன்பத்தையோ சரி இன்னொருத்தராலோ ஏன் கடவுளால் கூட நமக்கு தர முடியாது. நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் கடவுள் தான் உங்க துன்பம் தரார், கடவுள் தான் இன்பம் தரார். இன்பமோ துன்பமோ என்னை கேட்காமல் என்னை அனுமதிக்காமல் எனக்குள்ளே வருமா என்று சொன்னால் கிடையாது. அந்த துன்பத்தினுடைய அதீதமான எல்லையை இறை வழிபாட்டினால் இறைவன் கிட்ட போய் முறையிட்டு, சுவாமி எந்த ஜென்மாவிலேயோ பண்ண தப்புக்கு இந்த ஜென்மாவில நான் மன்னிப்பு கேட்கிறேன், இதிலிருந்து எனக்கு விமோச்சனம் கொடு என்று சொன்னால் அந்த துன்பத்தை மாற்றுகின்ற அருளை இறைவன் கொடுப்பார். அதுக்குதான் கடவுளை கும்பிடுன்னு நம்ம சொல்றோம். துன்பத்தை மாற்றத்தான் இறைவனே தவிர துன்பத்தை தருவதற்கு இறைவன் இல்லை.